சரி, இன்னைக்கு நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா ஹோம் ரூல் மூவ்மெண்ட் பார்ப்போம். சரியா? 1907 என்ன நடக்கு அப்படின்னா சூரத்துல பிளவு நடக்கு. என்ன பிளவு அப்படின்னா காங்கிரஸ்ல இருக்கிற தீவிரவாதிகளுக்கும் மிதவாதிகளுக்கும் இடையில பிரச்சனையாகி ரெண்டு குரூப்பா பிரிகிறாங்க. அது வரைக்கும் தமிழ்நாட்டுல மெயினா இப்போ வரைக்கும் ஒரு ரெண்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்காங்கல்ல, பிஜேபியும் காங்கிரஸும். ஆரம்பத்துல யார் மெயின் மெஜாரிட்டியா இருந்தாங்கன்னா காங்கிரஸ் தான். நாளடைவுல தான் இந்த புது கட்சிகள் உருவானது. அப்போ இந்த 1907ல என்ன நடக்கு அப்படின்னா சூரத் இடத்துல காங்கிரஸ் மாநாடு நடக்கு. காங்கிரஸ் மாநாட்டுல என்ன நடக்குன்னா காங்கிரஸோட மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் கருத்து வேறுபாடு. ஏன்னா பொதுவாகவே ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், ஒரு கருத்து வேறுபாடு இருந்தா பிரிஞ்சிருவாங்க. இப்போ மிதவாதிகள் என்னன்னா நம்ம வந்து சுதந்திரம் வாங்குறத வந்து நார்மலான மெத்தட்லையும், தீவிரவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அடிச்சாதான் கிடைக்கும், நம்ம போராட்டினாதான் கிடைக்கும், வன்முறையில ஈடுபட்டாதான் கிடைக்கும் இப்படின்னு இவங்க ஒரு கருத்து. மிதவாதிகள் என்ன பண்ணாங்கன்னா நம்ம அறவழியில போராடுவோம், எதனால நம்ம அறவழியில போராடி நமக்கு கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்கவுங்க கருத்துகள் வர்றது உண்மைதான். அப்போ இந்த சூரத் மாநாட்டுல என்ன நடக்கு அப்படின்னா 1907ல இந்த மாநாடு நடக்கும்போது பிரிவு. அப்ப காங்கிரஸ் ரெண்டு குரூப்பா பிரியுது. அப்போ எப்படின்னா ஒரு ஊருக்குள்ள ஒரு ஒரு ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சி பிளவு ஏற்படுது அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கு அது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா சேர்ந்து நின்னா தானே வந்து போராடுவாங்க, இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்து ஈஸியா கிடைக்கும். அப்போ பிரிவினை இருக்கும்போது என்ன ஆகும்னா இன்னும் டிலே ஆகும். ஏன்னா அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்க. நான் கவர்மெண்ட்டை கவனிக்கிறக்கோ இல்லை மக்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறக்கோ அவங்களுக்கு நேரம் இருக்காது. அப்ப என்ன நடக்கு அப்படின்னா காங்கிரஸ் பிரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா சரியான பாதையில வழிநடத்திட்டு போற ஒரு சுயாட்சி கழகம் ஒண்ணு தேவைப்படுச்சு. இந்த நேரத்துல தான் யாரோட என்ட்ரி இருக்குன்னா அன்னி பெசண்டோட என்ட்ரி இருக்கு. இவங்க இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவங்க தான். இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க தான் சுயாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்காங்க, ஹோம் ரூல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அதாவது இந்த 1907ல நடக்கிறதுக்கும் 1911ல இவங்க எடுக்கிறதுக்கும் கரெக்டா இருந்துச்சு. 1911ல தான் இந்த இயக்கம் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப என்ன நடக்கு அப்படின்னா இந்த இயக்கத்தோட தலைவரா இருந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஒரு நடுநிலைமா இருந்து பேசி ஒரு விஷயங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறது இவங்களோட எண்ணம். தமிழ்நாட்டுல யார் இருக்கா அப்படின்னா அந்த இடத்துல நீதி கட்சி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல இந்த சுயாட்சி சங்கம் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. சரியா? இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த காரணத்துக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா அன்னி பெசண்டை அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப அன்னி பெசண்டை அரெஸ்ட் பண்ண உடனே அதுக்கு எதிராக தமிழ்நாட்டுல வந்து நிறைய போராட்டங்கள் நடக்குது. அப்ப சுயாட்சி சங்கத்தினால மாணவர்கள் நிறைய கவரப்படுறாங்க. ஏன்னா அப்போதான் இப்போ அப்ப லேர்ன் பண்ணவங்க, அப்ப படிச்சுட்டு இருந்தவங்க, அப்ப படிச்சுட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு தான் அந்த ஒரு உத்வேகம். ஏன்னா நம்ம நாட்டுக்கு விடுதலை கிடைக்கணும், இளைஞர்களோட வேகம் அது இருந்துச்சு. இப்போ 1914ல என்ன பண்றாங்கன்னா அன்னி பெசண்டோட கைதுக்கு எதிராக மாணவர்கள் நிறைய போராடுறாங்க.
எதுக்கு இந்த போராட்டங்கள்லாம் நம்ம படிக்கிறோம்னா, ஒருத்தங்க சின்ன இடத்துல இருந்து ஒரு தலைவர் போஸ்டிங்க்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களோட பாப்புலர் ஆகுறதுக்கு என்ன விஷயங்கள்னா இந்தந்த விஷயங்கள்லாம். இப்போ ஒரு தனி மனுஷனுக்காக இப்போ உங்க கிளாஸ்ல ஒரு விஷயம் நடக்குது, ஒரு காலேஜ்ல ஒரு ஃபீஸ் அதிகமாக வாங்கினாங்கன்னு சொல்லி போராடுறாங்க. போராடினாதான் அந்த விஷயம் காலேஜுக்குள்ள இருந்து நியூஸ் பேப்பர்ல வந்து கவர்மெண்ட் வரைக்கும் அந்த விஷயம் போகுது. அப்ப போராட்டத்தின் மூலியமா எது வெளியே வரும் அப்படின்னா பல உண்மைகள் வெளியே வரும். ஒரு வாட்டர் பாக்கெட்டை நம்ம வந்து எவ்வளவு அமுக்க முடியுமோ அமுக்க முடியும். ஆனா ஒரு காலத்துல வெடிச்சு செதற மாதிரி தான் இந்த போராட்டம். மக்கள் ஓரளவுக்கு தாங்குவாங்க, தாங்கிக்கிட்டே வருவாங்க. அவங்களால தாங்க முடியாத பட்சத்துக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா வெடிச்சிருவாங்க. அதுதான் வன்முறை, அதுதான் வந்து இது. ஏன் நம்ம தூத்துக்குடியில நம்ம ஸ்டெர்லைட்ல நடந்துச்சுல, எத்தனையோ நாள் எத்தனையோ பேர் எத்தனையோ நாளுக்கெல்லாம் மனு கொடுத்துக்கிட்டு தானே இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் நடக்கல. ஆனா ஒரு நாள் திடீர்னு மக்களா கூட்டினாங்க. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப எதர்ச்சியா அன்னைக்கு அந்த அந்த போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. நாங்களே அன்எக்ஸ்பெக்டட். நானாலும் அப்போ வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஆபீஸ்ல இருந்தோம், எல்லாரும் போறாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்ல இருந்தா மக்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. அது வந்து யாருமே பிளான் பண்ணல. அந்த வன்முறை அப்படிங்கிறது யாருமே பிளான் பண்ணல தூத்துக்குடியில நடந்த அந்த விஷயம். ஏன்னா நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் மக்கள் போறாங்க போராட்ட அப்படின்னு சொல்லி நம்மளும் போராட போனோம். ஒரு நாள் போயெல்லாம் சாயந்தரம் வரைக்கும் நம்ம விவிடி சிக்னல்ல உட்கார்ந்துருந்தோம் ரோட்ல மறிச்சு. இந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்ததெல்லாம் வந்து not a planning, அதெல்லாம் ஏதாச்சும் நடக்கு. மக்கள் வந்து ஓரளவுக்கு தாங்குவாங்க. தாங்க முடியாத பட்சத்துக்கு அவங்களுக்கு வந்து வேற என்ன பண்ணணும்னா அரசாங்கத்தை எதிர்த்து நிக்கிறதுக்கு அவங்க போராட்டம், அதுதான் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அப்ப என்ன பண்றாங்க மாணவர்கள் சுயாட்சி சங்கத்துல இருக்கிற அன்னி பெசன்ட்டுக்காக போராடுற அப்படின்னா அவங்க அப்போ ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டாங்க, அவங்களோட கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்குன்னு அர்த்தம். இந்த பிளவுக்கும் இவங்களோட 1907ல நடந்த பிளவுக்கும் 11ல இவங்க கொடுத்த என்ட்ரிக்கும் 1917ல என்ன பண்றாங்கன்னா காங்கிரஸ் மாநாட்டுல இவங்களை தலைவரா தேர்ந்தெடுக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த நேரத்துல காங்கிரஸ் மெயினா இருந்திருக்கணும். ஏன்னா காங்கிரஸோட லீடர் யாரோ அவங்க தான் இந்தியாவோட ரெப்ரசன்டேட் மாதிரி அந்த நாள்ல. இப்போ நம்ம சீஃப் மினிஸ்டர் வந்து என்ன பண்றாங்க, அமெரிக்காவுக்கு போய் ஒவ்வொரு இன்வெஸ்டரா இன்வைட் பண்ணிட்டு இருக்காங்களா? தமிழ்நாட்டுக்கு நிறைய முதலீடுகள் வந்துட்டு இருக்கு. ஏன் இந்த முதலீடுகள் வருது அப்படின்னா, முதலீடுகள் உள்ள வருதுன்னா வேலை வாய்ப்புகள் அதிகமாகும். ஆனா நீ நல்லா என்னதான் பாரு, முதலீடு என்ன பெரிய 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 கம்பெனிகள் இருந்தாலும் பெரிய பெரிய போஸ்டிங்ல ஃபாரினர்ஸ் இருப்பாங்க, வெளிநாட்டுக்காரங்க, வெளி மாநிலக்காரங்க இருப்பாங்க ஒரு சில ஹை போஸ்ட். ஆனாலும் தமிழ் இங்க உள்ளவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சில வேலைகள், மறைமுக வேலை வாய்ப்போ நேரடி வேலை வாய்ப்போ, ஸ்டெர்லைட் இருக்கும்போது வேலை வாய்ப்பு கிடைச்சது. அந்த வேலை வாய்ப்புல வளர்ந்து வந்தவங்க ஜாஸ்தி, வளர்ந்து அப்படியே ஒரு ஸ்டேஜுக்கு போனவங்களாம் ஜாஸ்தி. நாளடைவில் அது என்ன, அது இந்த தீங்கு வெளியே தெரிய ஆரம்பிக்கும் போதுதான் அந்த போராட்டம் நடக்குது. இப்போ வந்து சிஎம் என்ன பண்றாங்க, புதுசா இன்வெஸ்டர் உள்ள கொண்டு வராங்க தமிழ்நாட்டுக்கு. இது மூலியமா மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இது எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, ஒரு லீடரோட இது கவர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு லீடர் தான் அந்த நான் இப்ப தமிழ்நாட்டை வழிநடத்திட்டு போற ஒரு சிஎம்மா இருக்கட்டும், இந்தியாவை வழிநடத்திட்டு போற ஒரு மோடியா இருக்கட்டும், he is representative of India.
அவர் தான் இந்தியாவோட பிரதிநிதியா போய் பேசுறாரு. மோடி பேசுறாரு கிடையாது, இந்தியாவே பேசுறதுன்னு நினைப்பாங்க. மோடியோட முடிவு மோடியோட முடிவு இல்லை, இந்தியாவோட முடிவு. அதானே உண்மை. ஏன்னா நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் தான் சேர்ந்து அவங்கள தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. இந்த தலைவர் 1917ல காங்கிரஸ் மாநாட்டுல இவரை தலைவரா தேர்ந்தெடுக்காங்க. அப்போ ஒரு தலைவரா தேர்ந்தெடுக்கக்கூடிய குவாலிட்டி அவருக்குள்ள இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனம், உண்மைதான். இவருக்கு எதிராக தமிழ்நாட்டுல இந்த இது வந்து எப்படி ஃபால் ஆச்சு அப்படின்னா, இவங்க பெருசா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்போ ஓரளவு ஹை போஸ்டிங்ல அப்பவுமே இருந்தது யாருன்னா பிராமணர்கள் இருந்தாங்க, முதலியார், செட்டியார், ஹை காஸ்ட்ல இருக்கிறவங்க தான் டாமினேஷன் இருந்தாங்க. தமிழ்நாட்டுல பிராமணர்கள் அதிகமாக இதுல ஈடுபாடு இருந்தது தான் இது ஃபால் ஆனதுக்கு ஒரு மெயின் ரீசன். இன்னொன்னு என்னன்னா, நீதி கட்சிக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகல. ஏன்னா நீதி கட்சியில இருந்தது முதலியார், செட்டியார். நீங்க நல்லா தமிழ்நாடு ஹிஸ்டரியில பார்த்துட்டே வாங்க, நமக்கு வந்து குமாரசாமி செட்டியார் இருக்கட்டும், நம்மள வந்து ஆட்சி பண்ண யாருன்னா இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்து யாருமே ஆட்சி பண்ணதா இல்லை. அண்ணாதுரைக்கு அப்புறம்தான் அந்த விஷயம் வந்துச்சு. ஆனா அவங்க காலத்திலே என்ன பண்ணிட்டாங்கன்னா, மது விலக்கை வந்து இது பண்ணிட்டாங்க. மதுவை விலக்கி வச்சிருந்தாரு, இவங்க ஓபன் பண்ணி விட்டாங்க. அண்ணாதுரை பீரியட்ல தான், டிஎம்கே பீரியட். ஏன் இன்னை வரைக்கும் அந்த இதுவை ஒழிக்க முடியல அப்படின்னா, அவங்க அப்போ 1967 அண்ணாதுரை பீரியட்ல, அதுக்கப்புறம் அண்ணாதுரை பீரியட்ல ஓப்பன் பண்ணி விட்டது தான் இன்ன வரைக்கும் ஆச்சு. மதுவை வந்து நம்மளால ஒழிக்க முடியல. இந்த மதுவால எவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது. எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமே அதாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. முந்திலாம் குடும்பத்துல பிரச்சனை, ஒரு கல்யாண வீட்டுல பிரச்சனை அப்படின்னா எனக்கு கறி வைக்கல அப்படின்னு பிரச்சனை வரும். இப்ப பிரச்சனை வருதுனால எவனோ ஒருத்தன் தண்ணி அடிச்சிருக்கான், அதனாலதான் பிரச்சனை வருது. சரியா? தண்ணி அடிச்சுட்டு பேச தெரியாம பேசிட்டான்னு இவங்க சொல்ல, தண்ணி அடிச்சா அவன் அப்படி பேசுவானான்னு இவங்க கேட்க, தண்ணி அடிச்ச உடனே இவங்க தங்களையே மறந்து ஆட குதிக்க வாங்க, இது ஒரு பிரச்சனை. இப்ப இருக்கிற கலாச்சாரம், எந்த ஃபங்க்ஷனுக்கு எடுத்தாலும் பாட்டில் இல்லாம ஃபங்க்ஷன் ஓப்பன் ஆகல. மாப்பிள்ளை தாலி கட்டுறாரோ இல்லையோ, அங்க 12 மணிக்கு, அங்க இங்க 10 to 11 முகூர்த்தமா இருந்தாலும் 12 மணிக்கு தான் அவங்களுக்கு முகூர்த்தம். இல்லைன்னா முந்தின நாள் நைட்டே 10 மணிக்கு முகூர்த்தம் ஆரம்பிச்சிடும் நைட்ல இருந்து. ஏன்னா நம்ம வீட்டுல பக்கத்துல மண்டபம் இருக்கு, எல்லா ஃபங்க்ஷனும் நடக்கும்போது பார்த்துட்டு தானே இருக்கேன். காரணிக்கும் இப்போ வந்து கல்லுப்பச்சு ரோடெல்லாம் போட்டாங்க. அது என்ன நடக்கும் அப்படின்னா எல்லா பாட்டிலும் கிடக்கும் அங்கதான் ரோட்ல கிராஸ் பண்ணும்போது. அப்போ இந்த கலாச்சாரம் மக்களை கெடுத்து இந்த இந்த விஷயங்கள்லாம் வந்தது யாரு அப்படின்னா இந்த டிஎம்கே தான். நான் வந்து கட்சிக்காக சொல்லலை, அண்ணாதுரை அந்த காலத்துல அவர் எதுக்காக அப்படி ஓப்பன் பண்ணார் அப்படிங்கிறத நான் அந்த பீரியட்ல நமக்கு அடுத்த செமஸ்டர்ல வரும், நான் அப்ப அதை உங்களுக்கு சொல்றேன். இந்த மெயின் ரீசன் கட்டுக்கோப்பா இருந்த ஒரு இது ஹோம் லீக் ஆரம்பிச்சு ஃபெயிலியர் ஆன வரைக்கும், 1907ல ஆரம்பிச்சு 1917ல இருந்து ஆரம்பிச்சு வரலாற்றுல, அதுவும் இந்திய வரலாற்றுல முக்கியமான ஒரு போராட்டம், இந்திய தமிழ்நாட்டுல நடந்த போராட்டங்களை, தமிழ்நாடு ஹிஸ்டரியில நமக்கு தமிழ்நாட்டில் நடந்த போராட்டத்துல சுயாட்சி இயக்கத்தோட பங்கு என்னவா இருந்துச்சுன்னா, பிரம்மஞான சபை இருக்குல்ல, பிரம்மஞான சபைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருந்தாங்க. இது அந்த பிரம்மஞான சபையுமே தோல்வி அடைஞ்சிட்டு வந்த இடத்துல இவங்க இந்த பிரம்மஞான சபையை தான் சுயாட்சி இயக்கமா மாத்தி வந்தாங்க. அவங்களுக்கு பதிலாக இவங்க எந்த ஒரு இயக்கம் வந்து எப்பவுமே ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் அதுல வந்து இருக்கு, குறைகள் இருக்கு. நம்ம வரலாறு படிக்கும்போது அதைத்தான் நம்ம பார்க்கணும். நம்ம வந்து சக்சஸா இருந்தா சக்சஸுக்கு என்ன காரணம் அதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி லாஸ் பண்ணா, நம்ம எப்படி லாஸ் பண்ணக்கூடாது, லைஃபா இருக்கட்டும், பிஸ்னஸா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், நமக்கு தேவை வந்து எப்படிலாம் லாஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. இந்த இங்கிலீஷ்ல ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பட்டர்ஃப்ளையா இருக்கிறத விட பட்டர்ஃப்ளையை கவர்ற தோட்டமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல ஒரு வாக்கியம் உண்டு. அதோட ரீசன் என்னன்னா, பட்டர்ஃப்ளைங்கிறது மணி. நம்ம வந்து என்ன பண்றோம், மணிங்கிற ஒரு ட்ராப்ல ஓடிக்கிட்டே இருக்கும் பட்டர்ஃப்ளை மாதிரி. ஆனா பட்டர்ஃப்ளை எங்க போய் உட்காரும்? ஒரு தோட்டத்துல போய் உட்காரும். நம்ம தோட்டமா இருக்கணுமா, பட்டர்ஃப்ளையா இருக்கணுமா? நம்ம தோட்டமா இருக்கணும். பணத்தடி நம்ம ஓடுறதை விட நம்மளை கவர்ந்து எப்படி அது வரும் வரணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ நம்ம அந்த விஷயங்களை தான் ஈடுபடணும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீ யூடியூப்ல இன்னைக்கு அடிச்சானாலும் சரி, 30 நாளில் கோடீஸ்வரன் ஆகாது எப்படி அப்படின்னு சொல்லி, 30 நாள் ஆங்கிலத்தை கற்பது மாதிரி 30 நாளில் கோடீஸ்வரன் ஆகுது எப்படின்னு சொல்லி ஒரு புக்கே போட்டுருவாங்க. சரியா? நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன், சம்பாதிக்கிறத விட சேர்க்கறது தான் பெரிய விஷயம். நீ அதை செலவு பண்ணாம இருக்கிறது, அதை நீ எப்படி செலவு பண்ற, நீ அதை என்ன விதத்துல முதலீடு பண்ணி நீ எப்படி அதில் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய ஆள் ஆகுற அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ இங்க சேர்க்கறது முக்கியம் இல்லை, நீ சம்பாத்தியம் பண்றது முக்கியமே இல்லை. இங்க நீ வந்து எப்படி வளரணும் அப்படிங்கிறத பாக்குறது முக்கியமே கிடையாது. இங்க நீ என்னென்ன குறைகள் இருந்துச்சு, என்னென்ன ஃபெயிலியர் இருந்துச்சு, நம்மளே டெய்லி அனலைஸ் பண்ணி தான் நம்மளை டே ஓப்பன் பண்ணணும். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம், இன்னைக்கு காலையில நம்ம என்ன செய்ய போறோம், இன்னைக்கு காலையில இன்னைக்கு இருக்கிற அந்த 18 ஹவர் நம்ம என்ன செய்ய போறோம், 5 மணி நேரம் அதுல கிளாஸ்லயே காலேஜ்லயே போயிடுறோம், மீதி இருக்கிறவெல்லாம் ஃப்ரீ ஃபயர் லாண்டே ஒப்பாக்கிடுறோம். அப்படிதான் இருக்கு நம்ம வாழ்க்கையும். சரியா? இவங்க ஃப்ரீ ஃபயர் தான், இங்க நமக்கு சீரியல் இருக்கவே இருக்கு. 6 மணிக்கு ஆரம்பிக்கிற சீரியல் 10 மணி வரைக்கும் க்ளோஸ் ஆகாது. இப்படியும் ஒரு காலத்துல நடக்கும். இந்த காலத்துல நான் ஃபர்ஸ்ட் இயருக்கு சொன்னேன், அதே தான் உங்களுக்கு சொல்றேன். இலக்கியம் வளர்றதுக்கு முக்கிய காரணமா இருந்தது என்ன சொன்னேன் அப்படின்னா, மக்கள் வந்து ஒரு வெள்ளை இடத்துல செட்டில் ஆனதுக்கு அப்புறம் அப்படின்னு. அதே விஷயத்த நான் உங்களுக்கும் சொல்றேன். என்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு பசி இல்லை, அதனால உங்களுக்கு தேட தோண மாட்டேங்குது.
இந்த ஹோம் ரூல் சுயாட்சி இயக்கங்கிறது தமிழ்நாட்டுல ஷார்ட் பீரியட்ல வந்துட்டு போன விஷயம்தான். ஆனா அது வந்து இந்திய விடுதலை போராட்டத்துல அதுக்கும் ஒரு பங்கு இருக்கு. அந்த பங்கை விட லைஃப்ல நம்மளோட பங்கு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நீ டே பை டே அனலைஸ் பண்ணி தான் ஆகணும். இன்னைக்கு நாளை நம்ம எப்படி முடிச்சோம், இன்னைக்கு நம்ம நாளைக்காக நம்ம என்னத்தை உழைச்சோம், நாளைக்காக இன்னைக்கு நம்ம எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணோம், நாளைக்கு நமக்கு கிடைக்கணுங்கிற எல்லாமே ஒரு நோக்கம் தானே. ஈஸியா சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நாளை குறித்து கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனா நாளை குறித்து கவலைப்பட்டு தானே நம்ம சேர்க்கிறோம், அதுக்கு தானே படிக்கிறோம், எதிர்காலத்துல சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தானே இன்னைக்கு படிக்கிறோம். சரி, கம் டு டாபிக். எதுக்கு இந்த குறைகள், இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்? ஒரு கட்சி இது ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா இதுக்கு இந்த ரெண்டு ரீசன் தான் மெயின். பிராமணர்களை சார்ந்திருந்தாலும் நீதி கட்சியை விரோதிச்சுனாலும் இது ஒரு ஃபெயிலியரை நோக்கி போச்சு அப்படிங்கிறது. சரியா? நம்மளும் ஒரு ஃபெயிலியர்ல இருந்து ஒரு சக்சஸை கத்துக்கணும். வாழ்க்கையில ஹிஸ்டரி படிக்கிற நமக்கு வந்து அனுபவம் தான் சிறந்த ஆசிரியர். அந்த அனுபவத்தை எல்லாரும் அனுபவிச்சு கத்துப்பாங்க, நம்ம அனுபவிச்சவங்களை வச்சு கத்துக்கிறோம். சரியா? இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்சாங்களோ அவங்கள பற்றி கத்துக்கிறோம், மற்றவங்களாம் அனுபவிச்சு கத்துப்பாங்க. ரைட்டா? மீதி டாபிக்க.